ஹலோ.
சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது இப்ப நல்லா கண்டினியூஸ் ஃப்ளோல இருக்கு. அகத்துல நம்மளுக்கு ஒண்ணுமே இல்ல, அதெல்லாம் நல்லா இருக்குயா.
சரி.
என்ன அப்படின்னா புறம் சார்ந்து என்னுடைய ரொட்டீன்னு ஒண்ணு, இந்த காலையில எழுந்தா இந்த வேலை அப்படி அடுத்தடுத்து அடுத்து அடுத்து கண்டினியூஸா இது எனக்கு எப்போதுமே இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு ப்ரெஷர்டு சுச்சுவேஷன். இப்ப மாமனார் இருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்டடா இருக்கும்போதுதான் எனக்கு அப்படி வேலை ஓடுது.
ம்
இப்ப எதுவுமே இல்ல அப்படின்னா நான் பாட்டுக்கு மெல்ல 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 ஒரு மந்தத்தன்மை இருக்கதான் செய்யுது புறம் சார்ந்த என்னுடைய செயல்கள்ல.
ம் சரி.
டக்கு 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 டக்குன்னு அப்படி பண்ண முடியல. அது என்னன்னு எனக்கு விளங்கலையா.
ம் பண்ணணும்னு என்ன இருக்கு? வேலை இருந்தா பண்ண வேண்டியதுதான். வேலை இல்லைன்னு என்ன செய்ய முடியாது அக்கா, வேலையை உற்பத்தி பண்ண முடியாதுல்ல.
இல்லைங்க, வேலை இருக்கு, நான் எனக்கு டைம் இருக்கு, யார் வரப்போறா மெல்ல பண்ண அப்படின்னு பார்த்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மெல்ல மெல்ல பண்றேன் நானு.
ம் சரி.
அது இன்னும் கொஞ்சம் நிறைய கண்டினியூஸா பண்ணா இன்னும் நிறைய வேலைகள் பண்ணலாம், வீட்டுக்காரோட எதிர்பார்ப்பை இன்னும். ஆனா அழகா முள்ளா அப்படியே கிளீன் ஆயிட்டே வருதுங்க, நம்ம செய்யற மாதிரியே தெரியாம நடக்குது. பட் என்னன்னா நம்ம ஒரு கான்சியஸா அதை டக்கு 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 டக்குன்னு அப்படி பண்ணணும் அப்படின்றது என்னால பண்ண முடியலையா.
ம் இல்ல, அது வந்து ஏதாவது கொஞ்சம் ஒரு கிரியேட்டிவா ஏதாவது இருந்தா, புதுசு புதுசா இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி எல்லாம் வர முடியும்.
பண்ண முடியும்.
மற்றபடி இது நம்ம ரொட்டீன் வேலைகளே எப்பவுமே இப்படிதானே இருக்கும். அது நம்ம நினைக்க வேண்டியதில்லை. பட் நீங்க பண்றத கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணுங்க, அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுல.
பட் எல்லாரும் பக்காவா அப்படியே பயங்கர ஸ்மார்ட்டா டக்கு டக்குன்னு பண்ணி அப்படி அப்படி இப்படி அப்படி என்னால பண்ண முடியலையே அந்த மாதிரி எனக்கு. அது ஒரு ப்ராப்ளமாவே நான் நினைச்சிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமாவே.
அந்த மாதிரி சொன்னா இல்ல, அதை அப்படி பண்ணவும் முடியாதுல்ல. சில வேலைகள் தான் அப்படியே ஓடி ஆடி செய்ய முடியும். எல்லா வேலைகளையும் அப்படியே நம்ம ஒரு பிரிஸ்கா செய்யற மாதிரி எல்லா வேலைகளும் இருக்காது. நிறைய வேலைகள் ஸ்லோ மோஷன்ல தான் இருக்கும்.
ஓ சரி, ஓ சரி சரி.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு வந்து நம்ம மைண்ட் அளவுல நம்ம ஓகே ஆயிட்டோம்னாலே அப்புறம் மற்றதெல்லாம் ஒரு செகண்டரி தான். அதுக்கப்புறம் நீங்க வந்து புற ஒழுக்கத்தை புற ஒழுங்குகளை பொறுத்தளவு தான் நீங்க வந்து ஹெல்த்துக்கு நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து விடுங்க. முடிஞ்ச அளவு வேலைகளை செய்யுங்க.
ஓ, ஹெல்த்துக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்றீங்க.
ஆமா ஆமா. ஏன்னா அது வந்து நமக்கு வந்து அதை ஸ்ட்ராக்கா விட முடியாது பார்த்தீங்களா. ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பாடிக்கு அந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுத்து விடணும். ஏன்னா ஓரளவு ஏஜ் ஆகி போகுது பாத்தீங்களா.
ஆமாங்கய்யா.
அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்துலயுமே ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல திங்க் பண்ணணும். திங்க் பண்ணி அதை கொஞ்சம் மாடரேட் பண்ணிக்கணும்.
எல்லா வேலையும் நாமளே செய்யணும்னு நினைக்க கூடாதுங்கிறீங்க கொஞ்சம்.
இல்ல செய்யுங்க, அதனால எல்லா இதுலயும் நீங்க செய்யுங்க, அதனால தப்பு இல்ல. இல்ல சிலது வேலை செய்யறதுதான் ஹெல்த்துக்கும் டெவலப்மெண்ட் ஆகும். நீங்க வேலை செய்யாம இருக்கிறதும் ஹெல்த் பாதிக்கும்.
கரெக்டுங்க.
அதுக்கும் சொல்லலாம். நான் அது அதாவது வேலை செஞ்சு ஹெல்த் வேலை செஞ்சா ஹெல்த் பாதிக்குங்கிற அர்த்தத்துல சொல்லல. வேலை செய்யறது ஹெல்த்துக்கே நல்லதுதான்.
ஓகேங்க.
சோம்பலா இருக்கிறத விட வேலை செய்யறதுதான் ஹெல்த்துக்கு நல்லது. அதனால நீங்க ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல திங்க் பண்ணிக்கிடுங்க, அவ்வளவுதான். சோம்பலா உட்கார்ந்துட்டு இருக்காதபடி நீங்க ஏதோ ஒரு வகையில ஈடுபடுத்திட்டு இருங்க.
மற்றபடி அதுக்கு ரொம்ப இழுத்து போட்டு ரொம்ப பம்பரமா சுழந்துகிட்டே இருக்கணும்னு எல்லாம் நினைக்காங்க.
செய்ய போனா வேலை பயங்கர ஈஸியா இருக்கு, எஃபர்ட்லெஸ்ஸா இருக்குங்கய்யா.
ம்.
ஒண்ணுமே சொல்றதுக்கே இல்ல, வார்த்தையில விவரிக்கவே முடியல.
சரி சரி.
பட் ஆனா என்னன்னா அந்த குதிரைக்கு போட்ட மாதிரி ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி டக்கு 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 டக்குன்னு அதே மெல்ல அப்படி பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்போது ஃபாஸ்டா பண்ணிடுறேங்க.
ம்.
மத்த நேரங்கள் எனக்கு சுதந்திரமா இருக்கிற நேரங்கள்ல நான் பாட்டுக்கு நான் சாயங்காலம் வரைக்கும் வீட்டுக்கார 5 மணிக்கு தான் வருவாருன்னா அதுக்குள்ள என்ன பண்ணணுமோ அததான் மெல்ல மெல்ல பண்றாங்கய்யா.
ம். ம்.
அதை கொஞ்சம் துரிதப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் நிறைய வேலைகள் செய்யலாம் அப்படின்னு தோணுது.
ம். இல்ல, அப்படி வேண்டாம்.
வேலைகளை
அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு செஞ்சா போதும்.
ஓ சரி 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 சரி, ஓகேங்க ஓகேங்க. அகத்தை பொறுத்தவரை அது பாட்டுக்கு அது வந்து அந்த விடுதலைங்கிறது வந்து அப்படியே ஷார்பன் ஆயிட்டே போகுமோயா?
இல்ல, விடுதலைங்கிறது ஷார்ப்ங்கிறது இல்ல. அங்க நீங்க வந்து எதையுமே ஒரு இடத்துல நீங்க தேங்க விடலாங்கிறது தானே. விடுதலைங்கிறது எந்த இடத்துலயுமே தேக்கம் இல்லாம இருக்கிறீங்கிறதான் அர்த்தம். அப்புறம் ஷார்ப்ங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அது ஒரு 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 15 நாளைக்கு ஒருக்க ஒரு மாற்றம் தெரியுதுங்கய்யா.
மனசு
அது அதை விட இன்னும்
அது வந்து அது காரணம் என்னன்னா அவங்களோட இயக்கத்துலதான் மாற்றம் இருக்க முடியும், ஷார்ப் பண்ணி சொல்ல முடியாது.
ஓ
அது ஏன்னா எப்படினாலுமே அவங்களுக்கு சுதந்திரமா செயல்படும் பொழுது ஒரு மலர்வு ஏற்படத்தானே செய்யும்.
கரெக்ட்.
அதெல்லாம் மலர்வுன்னுட்டு தான், மலர்ச்சின்னு தான் எடுத்துக்கணும்.
ஓ மலர்ச்சி. ஓ அந்த மலர்வு வந்து நல்ல இன்னும் கொஞ்சம் விரிகிற மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கலாம்.
அந்த விரிவு தன்மை வந்து கூடுற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. நீங்க எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்பேசியஸ் ஆயிடுறீங்க. சுதந்திரம்னால எல்லாத்துக்கும் ஸ்பேசியஸ் ஆயிடுறதுனால எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே அப்படியே மலர்ந்து மலர்வா.
கண்டிப்பா இருக்கு. ஓ அந்த சுதந்திரமான ஒரு நிலையில தான் அந்த காஸ்மிக் எனர்ஜியோட ஒரு கனெக்ஷன் நம்மளுக்கே தெரியாம நடக்குமோயா? அத
இல்ல, காஸ்மிக் எனர்ஜியுடைய கனெக்ஷன் வந்து அது வந்து சில யோகா பிராக்டிஸ்னால சில நீங்க ஃபோர்ஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்றதுனால ஏற்படுறதுதான்.
ஓ இப்ப இந்த நம்ம வாட்ஸ்அப்ல பிரவாகம்ல நம்ம இதுல எல்லாம் மிஷன்ல எல்லாம் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி திரவ நிலையில இருக்கிறது புறம் சார்ந்து வெற்றி கொடுக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு அது நம்ம இப்ப பார்த்தா அது ஒரு கரெக்டா மாதிரிதான் தெரியுதுங்கய்யா. சோ அதுதான் அந்த மெயினா.
ஆமா, அதான் நம்ம எங்கேயுமே தேங்காம போறதுதானே நல்லது. எங்க ஒரு இடத்துல நம்ம ஏதாவது ஆயிட்டோம்னா ஸ்டக்கப் ஆகக்கூடாது.
அது ஸ்டக்கப் ஆகாம அது போகும்போது புறம் சார்ந்த விஷயங்கள் இப்ப ஒரு விஷயமே இப்ப இது இப்படி நடக்கணும்ன்றத கூட ரொம்ப துரிதமா அதுக்குள்ள மைண்டுக்குள்ள போறது இல்ல. அப்படியே விடும்போது அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரியுதுங்கய்யா.
ஆமா ஆமா.
நம்ம நினைச்சதுக்கு மேலாவே அந்த இடத்துல புறம் சார்ந்த செயல்கள்ல வருது. அது வந்து இந்த மாதிரி ஒரு அது ஏதோ ஒரு சட்டில் லெவல்ல ஏதோ வேலை நடந்தது இப்படி நடக்குதா எனக்கு தெரியல.
இல்ல, ரெண்டாவது நம்ம காஸ்மிக் மைண்ட்ல அந்த அளவுக்கு ரொம்ப லிங்க் ஆகி சில எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் தான் வரணும்னா அது வேற ரூட். அது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓ, வேற இது.
ஆனா அதே நேரத்துல இருந்தீங்கன்னா இப்ப நமக்கு வந்து ஒரு பவுண்டரியை நீங்க உங்களுக்கே இல்லாம நீங்க விடும்போது நீங்க காஸ்மிக் மைண்டோட இணைஞ்சுக்கிடுவீங்க. இணைஞ்சுக்கிட்டுருங்கும் போது காஸ்மிக் மைண்டோட இணையும் போது எல்லா சக்தியும் உங்க சக்தி தானே அப்படி ஆயிடுது அது.
இணைஞ்சு.
ஏன்னா நீங்க உங்களுக்கு ஒரு இது இல்லாதபடி வரும்பொழுது அது வந்து இப்ப நம்ம வந்து பாடிக்குள்ளேயோ நம்முடைய சூழ்நிலைக்குள்ளேயோ பவுண்ட் ஆகி இருக்கிறோம்.
ஓ, சரி.
நம்ம பாடியை கடந்து போற நிலை வர ஏற்படும் பொழுது எல்லா பிரபஞ்ச சக்தி எல்லாமே உங்களோட சேர்ந்துருக்கும். ஏன்னா நீங்க வந்து நீங்க ஜீரோவா இருக்கிறீங்க பாத்தீங்கன்னா, அதனால எதுவுமே உங்களோட இணைஞ்சிக்கிறோம், ஈஸியா இணைஞ்சிடும்.
ஓ, சரி.
நீங்க ஏதாவது சம்படியா இருந்தாதான் உங்களோட இணையாது.
ஓ
நீங்க நோபடியா இருக்கும்போது எல்லாமே உங்களோட இணைஞ்சிக்கணும்.
ஓ, அப்ப நம்ம எந்த செயல்லையுமே இது சக்சஸ் இப்படித்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே நம்மளுக்கு வராம, எதுவுமே கேட்கிற ஒரு நிலையே இல்லாம அப்படியே அந்த நோபடி ஸ்டேட்ல.
ஆமா, அதாவது எல்லாமே, அதாவது அந்தந்த நேரத்துல, அதாவது இப்படிதான் ஆகணும் அப்படிதான் ஆகணுங்கிறது ஒரு மனோ லயம். அது அந்த லயத்தை வச்சுதான் நம்ம வேலை செய்ய முடியும்.
கரெக்ட் கரெக்ட்.
எதுவுமே எப்படி வேணாலும் போயிட்டு போட்டோங்கிற முடிவுல செய்ய முடியாது. இப்படித்தான் ஆகணுங்கிற முடிவு எடுத்துக்கலாம். ஆனா அதுல நம்ம வந்து பவுண்ட் ஆயிடக்கூடாது. அது நம்மள சக்சஸ் ஆனாலும் ரைட்டு, ஃபெயிலியர் ஆனாலும் ரைட்டு, நம்ம மூவிங்ல கொண்டு போற அளவுல அது இருக்கணும். அந்த முடிவு வந்து மனோ லயம் வந்து அடுத்த மனோ நாசத்துக்கு போற அளவுக்கு நம்ம அது ஈஸி கோயிங்கா இருக்கணும்.
அப்ப இப்ப வந்து இப்ப எதுலயுமே எப்படினாலும் சரி அப்படி மைல்டா இது என்ன ஆயிடுது இப்ப ஏன்னா அது எல்லாமே தானியக்கம் மாதிரி இருக்குங்கய்யா, தானே இயங்குற மாதிரி இருக்கு.
ம்
பட் எப்ப தேவையோ அப்ப மட்டும் அது கொஞ்சம் அது வருது உள்ள வந்து நம்ம ஏதோ செஞ்சுட்டு பழையபடி போய் அது நம்மளுக்கு தெரியாம எங்கேயோ போய் உட்காந்துக்குது போல இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்னும் பெருசா வந்து ஒரு அம்பிஷியஸா இப்படித்தான் அப்படிதானும் இல்ல, அப்படி இல்லாமலும் இல்ல.
ம் ம் ம்.
அப்படி இருக்கும்போது செயல் மனோலயமும் கொஞ்சம் வேணும்னு சொல்றீங்க.
இல்ல மனோலயம் எது?
நாமளா கான்சியஸா அந்த மனோலயத்தை நம்ம வந்து வச்சுக்கணும்னு சொல்றீங்களா? அது தானே இயக்கத்துல தானாவே அது அந்த சுதந்திரம் வரும்போது எல்லாமே தானாவே அது எவ்வளவு இருக்கணுமோ அது இருந்துட்டு எவ்வளவு போகணுமோ அதுவே பாத்துக்குமாயா?
ஆமா, அதான் மனோலயங்கிறது உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் மனோலயத்துலதான் ஏற்படுது.
ஓ சரிங்கய்யா.
மனோலயம் இல்லாம எந்த இயக்கமுமே இல்லை.
ஒரு ஒரு செயலுமே எந்த ஒரு செயல்.
ஒவ்வொரு ஒவ்வொரு செயலும் இப்ப நீங்க பேசுறதே மனோலயத்தோட தான் பேசுறீங்க.
சரி.
மனோலயம் இல்லைன்னா பேசக்கூட முடியாது. ஆனா நான் என்னங்கன்னா நீங்க எதுலயுமே லாக் ஆகாம இருந்தாச்சுன்னா அந்த மனோலயம் கலைஞ்சிக்கிட்டே போயிருது.
ஓகேங்க.
வருது கலையுது வருது கலையுதுங்கிற மாதிரி எவர் நியூவா இருக்கு, அவ்வளவுதான்.
வருது கலை.
அது ஒரு இதுல ஸ்டாக்னன்ட் ஆகாம எவர் நியூவா இருக்கு.
புதுசா இருக்கு எப்போதுமே.
ஆமா ஆமா, புத்தம் புதுசா வந்துட்டே இருக்கு.
அப்ப அதுல நம்மளுடைய பங்களிப்பு ஒண்ணும் இல்ல இல்லைங்களா ஐயா? அந்த எவ்வளவு நேரம் எவ்வளவு மனோநயம் எவ்வளவு மனம் நாசம்ன்றது கூட நம்மளுடைய இயக்கம் இல்ல, அது தானே இயக்கத்திலே வந்துரும் அது.
நம்மளுடைய பங்களிப்பு ஒண்ணுதான். ஆமா வந்துரும். அதை நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம அதுல லாக் ஆகாம பார்த்துக்கணும். அவ்வளவுதான். இப்ப அது வந்து ஆமா
எங்கேயாவது தங்குறமான்றத மட்டும்தான் அப்படின்னா டக்குன்னு அது அதை ஜஸ்ட் அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அது அப்படியே அதுல இருந்து நழுவி போயிரும் நம்மளுக்கு.
ஆமா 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 ஆமா. ஏன்னா அது வந்து ஒரு சுழலா தங்க ஆரம்பிச்சுன்னா அது சுழல் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்குள்ளேயே அந்த சுழலுக்குள்ள மாட்டிக்கிடுவோம். அப்படி எந்த சுழலும் மாட்டாதபடி நம்ம இருக்கும்போது ஒரு பிரவாகமா போயிருக்கோம்.
அந்த அந்த ஒரு தேவையான அளவு அந்த அவேர்னஸ் மட்டும் நம்ம வச்சு அது மட்டும் இருந்தா போதும் நம்மளுக்கு.
ஆமா ஆமா ஆமா
அப்படியே அது பாட்டுக்கு அந்த இயக்கத்துல போய்கிட்டே இருக்கலாம் நம்ம.
ஆமா ஆமா.
ஓகேங்க, ஓகேங்க, தேங்க்ஸ்ங்க.
சரி.
ஓகே.